அன்பர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வாழ்த்துகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த வாரத்திலே தமிழர் திருநாளாகிய பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினோம். அந்த விடுமுறை காலங்களிலே இந்த பதிவினை நான் செய்து வெளியிட வேண்டும் என்பதாக நான் விரும்பியும் என்னால் இயலவில்லை. இன்றைக்கு இந்த புதிய பதிவிலே திருக்குறளிலே திருவள்ளுவர் கூறுகின்ற அன்புடைமை என்னும் அதிகாரத்திலே வருகின்ற ஒரு புதிய ஒரு செய்தி, மிகவும் பழமையான செய்தியாக இதை நாம் அறிந்திருந்தாலும் கூட எனக்கு அதிலே புதிய கருத்துகள் தோன்றி இருக்கின்ற காரணத்தினால் இந்த பதிவிலே உங்களோடு அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாக ஆவலாயிருக்கின்றேன். என்பையும் பிறர்க்கு ஈயும் அன்பு, இந்த தலைப்பிலே திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார்? அன்புடைமை என்கின்ற இந்த அதிகாரம் திருக்குறள் அறத்துப்பாலிலே 8வது அதிகாரமாக அது அமைந்திருக்கின்றது. இந்த அதிகாரத்திலே இந்த அன்புடைமை பற்றி அதற்கு விளக்கம் தருகின்ற பரிமேல் அழகர் வாழ்க்கை துணையும் மக்கள் பேரும் ஆகியவர்களிட தொடர்புடையார் மாட்டுக் கொள்ளுகின்ற ஒரு காதல் என்பதாக அந்த அன்புடைமை என்பதற்கு அவர் விளக்கம் சொல்லுகின்றார். அன்புடைமை, அன்பு என்றால் என்ன என்பதற்கு கலித்தொகையிலே நெய்தல் கலி என்கின்ற அந்த பகுதியிலே நல்லந்துவனார் என்பவர் ஒரு அழகான விளக்கத்தை அவர் தருவதை நாம் பார்க்கலாம். அன்பெனப்படுவது தன் கிளை செராமை. கிளை என்பது சுற்றத்தை சொல்லுவது, நம்முடைய உறவினர்கள். தன் கிளை செராமை, செறுதல் அப்படி என்பதற்கு அவர்களோடு உரசல் கொள்ளுதல் அல்லது பகைமை கொள்ளுதல் என்பது கூடாது. அவர்களிடத்திலே கொள்ளுகின்ற ஒரு அன்பு, ஒரு தொடர்பு, ஒரு நல்ல உள்ளம் என்பதாக நல்லந்துவனார் விளக்குகின்ற ஒரு பகுதியை நாம் பார்க்கலாம். ஆக அன்பு என்று சொல்லுவது தன்னோடு தொடர்புடையவர்களிடத்திலே கொள்ளுகின்ற ஒரு அன்பு, இதை பரிமேலழகர் சொல்லுகின்றார். ஆனால் திருவிவிலியத்தினுடைய அந்த வேத விற்பன்னர்கள் இதை குறித்து ஒரு 4 வகையாக இந்த அன்பினை அவர்கள் பிரித்து காட்டுகின்றார்கள். ஒன்று ஈராஸ், இரண்டாவது அகபே, மூன்றாவது ஃபீலியோ, நாலாவது ஸ்டாஜ். இந்த 4 விதமான அன்பை பற்றி அவர்கள் சொல்லுகின்ற போது, அந்த ஈராஸ் என்பது காதலன் காதலி, தலைவன் தலைவி, கணவன் மனைவி, இவர்களிடத்திலே கொள்ளுகின்ற, அவர்களிடத்திலே இருக்கின்ற ஒரு அன்பு. அகாப்பே என்று சொல்லுகின்ற அன்பானது கடவுள் மனிதர் மேல் கொள்ளுகின்ற அன்பு. அதை மனிதர்களும் கடவுளிடத்திலே கொள்ளுகின்ற அன்பாகவும் அதை எடுத்துக்கொள்ளலாம். இது அகப்பே என்று சொல்லுவது. ஃபீலியோ என்பது நமக்கு நெருங்கியவர்கள், நமக்கு அறிமுகமானவர்கள், அவர்களிடத்திலே நாம் காட்டுகின்ற ஒரு பரிவுணர்வு. ஸ்டர்ஜ் என்று சொல்லுவது நமக்கு முன்ன பின்ன தெரியாது, என்றாலும் கூட அவர்களை பார்க்கின்ற போது, அவர்களிடத்திலே பேசுகின்ற போது ஏற்படுகின்ற ஒரு உள் உணர்வு, ஒரு அன்பு. இந்த 4 வகையாக இந்த அன்பை அவர்கள் பகுத்து காட்டுகின்ற ஒரு பகுதியை நாம் பார்க்கலாம். திருவள்ளுவர் இதை பற்றி சொல்லுகின்ற போது, அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பன்னும் நாடா சிறப்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை. ஒருவனிடத்திலே அன்பு இருந்தால் அது எதை ஈனுகின்றது, எதை தருகின்றது என்று சொன்னால் ஆர்வத்தை, மற்றவர்களிடத்தில் கொள்ளுகின்ற ஒரு ஆர்வத்தை. அது ஈனும் நண்பன்னும் நாடா சிறப்பு. நம்மால் நாட முடியாத ஒரு சிறப்பாக இந்த நண்பர்களை அது தருகின்றது என்பதாக அது சொல்லப்படுகின்றது. ஆகையினால நம்மிடத்தில் உள்ள இந்த அன்பு மற்றவர்களிடத்திலே அது வெளிப்படுகின்ற போது ஏராளமான நண்பர்களை, நட்பினை அது உருவாக்கி தருகிறது. நல் கூட்டல் பூ நட்பு, நெருக்கம்னு அர்த்தம் நட்பு என்பது என்று சொல்லுவதற்கு. திருக்குறள்ல ஒரு 4 குறட்பாக்களிலே என்பையும் அன்பையும் இணைத்து காட்டுகின்ற ஒரு பகுதி இதிலே அமைந்திருக்கிறது. 72வது குறட்பாவிலே அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு. இது ஒரு குறட்பா. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. இது 73வது குறட்பா. அன்பிலதனை என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். 77வது குறட்பா. அன்பின் வழியது உயிர் நிலை அகுது எல்லாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இந்த 4 குறட்பாக்கள்ல எலும்பையும் அன்பையும் இணைத்து ஒன்றை எடுத்துக்காட்டாக காட்டி அன்பினை விளக்குகின்ற ஒரு நிலை இதிலே கூறப்படுகின்றது.
முதலாவது குரட்பா, அதாவது இந்த என்போ என்பை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்டிருக்கின்ற இந்த குரட்பாக்களிலே 72வது குரட்பாவிலே அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர்கள் என்ன செய்கின்றார்கள்? எல்லாவற்றையும் தமக்காகவே தன்னலமுடையவர்களாகவே அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அன்புடையவர்கள் என்பை கூட மற்றவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இந்த எலும்பை ஒருவர் மற்றவருக்கு கொடுக்க முடியுமா? இதுதான் இன்றைய தலைப்பினுடைய அடிப்படையாக நான் தெரிந்து கொண்டிருக்கின்ற குரட்பா. எலும்பை எப்படி மற்றவர்களுக்கு ஒருவரால் கொடுக்க முடியும்? ஒருவர் அன்புடையவராக மற்றவரிடத்திலே அன்புடையவராக இருக்கிறார் என்று சொன்னால் அந்த அன்பை அவர் எப்படி வெளிப்படுத்துகின்றார்? ஏதாவது ஒரு பொருளை அவர்களுக்கு பரிசாக அதை கொடுத்து தன்னுடைய அன்பை அவர் வெளிப்படுத்தி காட்டுகின்றார். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், ஒரு திருமணமோ அல்லது வேறு வேறு ஒரு நிகழ்ச்சியோ விழாவோ நடைபெறுகின்ற போது நம்முடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற வண்ணமாக அதற்கு அடையாளமாக ஏதாவது ஒரு பொருளையோ பணத்தையோ நாம் கொடுத்து விட்டு வருகின்றோம். அப்படி ஒன்றை நாம் மற்றவர்களிடத்திலே கொடுக்கின்ற போது நாம் நம்முடைய பொருளிலே ஒன்றை, உடைமையிலே ஒன்றை இழக்கின்றோம் என்று பொருள். அப்போ அந்த அன்பினுடைய அடிப்படை என்பது தன்னிடத்தில் உள்ள ஒன்றை மற்றவர்களுக்காக இழப்பது, அதுதான் அந்த அன்பினுடைய அடிப்படையாக உள்ள ஒரு பகுதியாக நாம் பார்க்கலாம். திருக்குறளில இந்த அன்புடைமை என்கின்ற இந்த அதிகாரத்துல முதலாவது குறட்பா, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். என்ன அருமையாக அவர் சொல்லுகின்றார். ஒருவர் மேல நான் வைத்திருக்கிற இந்த அன்பை என்னால் அடைத்து விட முடியுமா என்றால் அடைத்து விட முடியாத அளவிற்கு என்னுடைய உள்ளத்திலே இருக்கின்ற புன் கணீர் பூசல் தரும். உள்ளத்திலே இருக்கின்ற இந்த அன்பு நான் எவ்வளவுதான் என்னை அடக்கி வைக்க முயன்றாலும் கூட என்னுடைய கண்களிலே இருந்து அரும்புகின்ற அந்த கண்ணீர் அது வெளிப்பட்டு பூசலை ஏற்படுத்திவிடும். அப்போ இந்த அன்பு என்பது மற்றவர்களுக்காக தன்னிடத்தில் உள்ளதை அல்லது தம்மையே கொடுப்பது. இப்ப இந்த திருக்குறளுக்கு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. எலும்ப மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது. இதை குறித்து பரிமேலழகர் தன்னுடைய உரையில் எழுதுகின்ற போது என்பு என்பது ஆகுபெயர் என்பதாக அதை சொல்லுகின்றார்.
சாமி வேலாயுதம் என்பவர் திருக்குறள் சொல்லடைவு என்கின்ற ஒரு நூலை அவர்கள் அருமையாக எழுதி கொடுத்திருக்கின்றார்கள். அதிலே அதை சினை ஆகுபெயர், என்பு என்பது சினை ஆகுபெயர். ஆகுபெயர் என்று சொல்லுகின்ற போது ஒரு சொல், ஒரு பெயர் சொல் தன்னை உணர்த்தாமல் தன்னோடு தொடர்புடைய பேர் வேறு ஒன்றுக்கு ஆகி வருவது ஆகுபெயர். ஆகையினால் இந்த ஆகுபெயர் என்று சொல்லுகின்ற போது எலும்பு என்று சொல்லுவது அது எலும்பை குறிக்கவில்லை, இந்த உடம்பை குறிக்கின்றது. அப்போ அன்புடையவர் தன்னுடைய உடலையும் மற்றவர்களுக்காக ஈகின்ற அந்த தன்மை, அந்த பண்புக்கு பேரு தான் அன்பு. இத இன்னும் பகுதியில பார்க்கின்ற போது அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்போடு இயைந்த வழக்கு, வழக்கு என்பது வழக்கம் அல்லது இயல்பு. இந்த அன்போடு உள்ள ஒரு இயைபு எது என்று சொன்னால், எதை போன்று இருக்கிறது என்று சொன்னால், இந்த உடலுக்கும் இந்த உயிருக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கிறதோ அது போன்றது. உயிர் போய்விட்டால் உடம்பு அழிந்து போய்விடும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். உயிர் அழிந்து போனாலும் உடம்பு அழிந்து போய்விடும். அடுத்தது ஒன்று சொல்லுகிறார், என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். எலும்பு இல்லாத பிராணிகள், உயிரிகளை வெயிலானது எப்படி அது வருத்துகின்றதோ அதுபோல அன்பு இல்லாத உயிர்களை, உயிரினங்களை, மக்களை அறக்கடவுள், அறமாக விளங்குகின்ற கடவுளானவர் வருத்துவார். அன்பின் வழியது உயிர் நிலை, அகுதி இலாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பு ஒருவர், அன்புதான் இந்த உயிர்நிலை. ஒருவர் உயிரோடு வாழுகிறார் என்று சொல்லுகின்ற போது அவர் அன்போடு வாழ வேண்டும். அதுதான் ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறான் என்று கொள்ளத்தகுமே தவிர, மற்றபடி அவன் வெறும் எலும்பு, அந்த எலும்பு கூட்டுல தோலை போர்த்தி வச்சா எப்படி இருக்கும், அது போல இருக்கிறது. இந்த எலும்பு என்பதை இந்த 4 குறட்பாக்களில் திருவள்ளுவர் கையாளுகின்றார். வேறு எந்த இடத்திலையும் நான் அறிந்த வரையிலே, நான் எல்லாவற்றையுமே தேடி பார்த்து விட்டேன், எலும்பு என்பதை மற்ற இடங்களில் திருவள்ளுவர் கையாளவில்லை. இந்த அன்புடைமை என்கின்ற அதிகாரத்தில் மட்டும்தான் அதை கையாளுகின்றார். அடுத்து, மற்றவர்களுக்கு இந்த எலும்பை ஈய முடியாது. ஆனா இந்த உடம்பை மற்றவர்களுக்காக கொடுத்தது யார் கொடுத்தது? அதற்கு பரிமேலழகர் ஒரு எடுத்துக்காட்டை காட்டுகின்றார். தன்னகம் புக்க குறுநடை புறவின் தவுதி அஞ்சி சீரை புக்கோன். சிபி என்கின்ற மன்னனை குறித்து வருகின்ற ஒரு செய்தியை புறநானூற்றில் வருகின்ற இந்த அடிகளை எடுத்துக்காட்டி அவர் விளக்குகின்றார். அதாவது ஒரு புறாவை ஒரு பருந்து இரையாக்கி கொள்ளுவதற்காக அது விரட்டி கொண்டே வருகிறது. அது சிபி என்கின்ற அரசனுடைய மடியிலே அமர்ந்து தனக்கு அடைக்கலம் வேண்டி அவனிடத்திலே அஞ்சி நிற்கின்றது. அப்போது அவர் என்ன செய்யறாரு, நான் என்னிடத்தில் அடைக்கலமாக வந்திருக்கின்ற இந்த புறாவை நான் கொடுக்க முடியாது, அதற்கு ஈடாக என்னுடைய சதையை அறிந்து நான் கொடுக்கின்றேன். தபுதி அஞ்சி, தபுதின்னா அதனுடைய துன்பத்திற்கு அஞ்சி, சீரை புக்கோன், சீரை என்று சொல்லுவது தராசு, துலாக்கோல். அதான் ஒரு பக்கத்துல புறா இருக்கிறது, அதற்கு ஈடாக தன்னுடைய சதையை அவன் அறிந்து வைக்கிறான். எவ்வளவு அறிந்து வைத்தாலும் அதற்கு இணையாக அந்த தட்டு சமமாகவில்லை. ஆகவே அந்த மன்னன் தானே அந்த தராசு தட்டிலே அமர்ந்த போது அது சமமாகிவிட்டது என்கின்ற ஒரு கதை. அப்போ இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வருகின்றார்? அன்பு அந்த சிறு புறாவினுடைய அந்த துன்பத்திற்கு ஈடாக அந்த துன்பத்தை நீக்குவதற்காக தானே தன்னையே அதை அவன் ஈகமாக அளிக்கின்றான் என்பது அதனுடைய பொருள். இப்போ இந்த திருவள்ளுவர் இதை பற்றி சொல்லுகின்ற போது இது யாரை குறிப்பதாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் இயேசு பெருமானை குறிப்பதாக இந்த குரட்பா மிக தெளிவாகவே அமைந்திருக்கிறதை நான் பார்க்கின்றேன். அதாவது அன்பு இலார் எல்லாம் தமக்குரியர். இந்த உலகத்துல இருக்கிறவன் எல்லாம் தனக்கு வேண்டும். பாரதிதாசன் சொல்லுவாரு, தொன்னை உள்ளம் ஒன்று உண்டு, அது அந்த தொன்னை உள்ளமானது எல்லாவற்றையுமே மற்றவர்களிடத்தில் உள்ள பொருள் எனக்கு தனக்கு தனக்கு என்பதாக வாங்கி கொள்ளுமே தவிர இந்த தொன்னை உள்ள மற்றவர்களுக்கு கொடுக்காது. ஆனா திருவள்ளுவர் சொல்லுகின்ற இந்த பகுதி, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு உடையவர் அப்படிங்கிறவரு எலும்பை கூட மற்றவர்களுக்கு, தன்னையே மற்றவர்களுக்கு கொடுக்கிறார். உலகத்துல தன்னையே மற்றவர்களுக்காக கொடுத்தவர் யார்? இயேசு பெருமானை தவிர வேறு யாரையுமே நாம் வரலாற்றிலே பார்க்க முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற இந்த மக்களினுடைய பாவங்களுக்கு கழுவாயாக கடவுள் தன்னையே ஈகமாக பலியாக சிலுவையிலே ஈந்தார் என்கின்ற செய்தியை நாம பார்க்கின்றோம். அப்போ இந்த சிபி அரசன் அவனுடைய செயலை சரித்திரத்திலே அல்லது வரலாற்றிலே நாம் பார்க்கின்ற போது இயேசு பெருமானை குறிப்பதாக அது அமைந்திருக்கின்றது. அவர்தான் இந்த திருவிவிலியத்தில் நாம பார்க்கின்ற போது அன்பு கடவுளால் உண்டாயிருக்கிறது. முதல் முதலாவதாக இந்த அன்பு யார் மூலமாக இந்த மக்களுக்காக வெளிப்பட்டது என்று சொல்லுகின்ற போது அது இயேசு பெருமானினுடைய அன்பு தான் சிலுவையிலே வெளிப்பட்டது என்பதை காட்டுகின்றோம். இதற்கு சான்றாக 1 யோவான்ல 4:10, 4ஆம் அதிகாரம் 10வது திருவசனத்துல, நாம் கடவுளிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, நாம் கடவுளிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம் குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. ஆகையினால அவர் தன்னுடைய குமாரனை பலியாக இந்த உலகத்திற்கு அனுப்பின காரணத்தினால தன்னையே மற்றவர்களுக்காக தன் உடலை பலியாக கொடுப்பதற்காக அவரை அனுப்பி இருக்கிற காரணத்தினால கடவுளினுடைய அன்பு இன்னது என்பது விளங்கி இருக்கின்றது. ஆகையினால்தான் கடவுள் என்ன இயேசு பெருமான் இருந்தபோது, நான் உங்களிடத்தில் அன்பா இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும். கடவுளுடைய அன்பு மற்றவர்களிடத்தில் வெளிப்பட வேண்டும். ஏழைகளிடத்துல, வறியவர்களிடத்துல, ஒன்றும் இல்லாதவர்களிடத்துல, துன்பப்படுகின்றவர்களிடத்துல, விதவைகளிடத்துல நாம் அன்பினை காட்டுகின்ற போது அது அன்பு பூரணமாக வெளிப்படுகின்றது. நான் சிறையில் இருந்தேன், யாரும் என்னை பார்க்க வரல. ஆடை இல்லாமல் இருந்தேன், யாரும் எனக்கு ஆடை கொடுக்கவில்லை. பசியாயிருந்தேன், எனக்கு யாரும் உணவு கொடுக்கவில்லை. அப்போ இதுதான் நியாய தீர்ப்பு நாளிலே சொல்லப்படுகின்ற அது. நாங்க எப்ப ஐயா உம்மை இப்படியெல்லாம் பார்த்தோம்? கடவுள் சொல்லுகின்றார், இந்த சிறியரில் நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். அப்போ இந்த உலகத்தில் இருக்கின்ற மற்றவர்களிடத்திலே இந்த அன்பை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு முதன்மையான அன்பாக வெளிப்பட்டது இயேசு பெருமானினுடைய அன்பு சிலுவையிலே வெளிப்பட்டது. அதனாலதான் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அப்போ என்பு ஆகுபெயராக எலும்பை அது குறிக்கவில்லை, இந்த உடலையே குறிக்கின்றது. அப்போ இந்த அன்புடைமை என்கின்ற அதிகாரத்துல இந்த குரட்பா தெளிவாக யாரை குறிப்பிட்டு சொல்லுகின்றது? இயேசு பெருமானை குறிப்பிட்டு சொல்லுகின்றது. ஆகையினால கடவுளிடத்தில் அன்பு பாராட்டுகிறேன் என்கின்றவன் தன்னுடைய சகோதரனிடத்தில், காணுகின்ற சகோதரனிடத்தில் அன்பு பாராட்டவிட்டால் அதனால் என்ன பயன் இருக்கின்றது? ஒரு பயனும் இல்லை. நாம் அன்புடையவர்களாக இருப்போம். அன்புடைய ஒரு உலகத்தை சமைப்போம். அதுவே நாம் இந்த உலக மக்களுக்கும் கடவுளுக்கும் செய்ய வேண்டிய அரும் பணியாக அமைந்திருக்கிறது. நன்றி.